ஓம் நமோ நாராயணாய. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. ஓம் குருவே சரணம். திருப்பாவை பாசுரம் 16வது. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண, கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண, வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ்த்திரவாய், வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோ உமக்கு அரை பறை, ஆயர் சிறுமியரோ உமக்கு அரை பறை, மாயன் மணிவண்ணன் மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான், மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான், தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி, வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய். ஆமாங்க, நம்ம போன பாசனம் இருக்கும் பார்த்தோம். ஆண்டாள் வந்து எப்படியோ எல்லாரையும் திரட்டிக்கிட்டு கோயிலுக்கு எல்லாரையும் குளிக்கிறதுக்கு குளத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கேருந்து ஆற்றங்கரையிலிருந்தோ குளத்துலேருந்து கூப்பிட்டு அவங்க தோழிகள் எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டு கோயிலுக்கு போயிட்டார். தன்னோட லட்சியம் என்னன்றதையும், அதாவது என்னென்னா எல்லாரும் நாம் வந்து வாழ்க்கையில் வந்து ஸ்ட்ரென்த் ஆகணும். இது வந்து விவேகானந்தரும் சொல்கிறார், the world is a great gymnasium to make yourself strong அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகமே வந்து ஒரு ஒரு வந்து இது மாதிரி தானா, என்னது, நம்மளை பலசாலியாக்குவதற்கான ஒரு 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 ஜிம் போன்றது தானே அதுவே. அதை நம்மளை எல்லா விதத்துலையும் நம்மளை டெஸ்ட் பண்ணி நம்மளை புரட்டி நம்மளை வந்து ஒரு ஒரு பலவானா ஆக்குறது தான் அதோட வேலையும். அதே மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, நாம் வந்து எப்படி ஸ்ட்ரென்த் ஆகணுன்றதையும் சொல்கிறார். ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், எமோஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், இன்டலெக்சுவலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுதாங்க மெயின். இந்தியாவுடைய பலமே அதுதான். அதாவது இந்தியா தேசத்துக்கு கொடுக்கக்கூடிய, எல்லா தேசத்துக்கும் இந்த உலகத்துக்கே கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா ஆன்மீகம்ன்றது தான். அதாவது விவேகானந்தர் இதையும் சொல்கிறார், come up India, conquer the whole world with your spirituality அப்படின்னு சொல்கிறார்.
அதை எதுக்காக சொல்கிறோன்னா, நம்மளுடைய பலமே ஆன்மீகம் தாங்க. நீங்கள் வெளிநாடு கல்ச்சரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபிசிக்கல், மென்டல், இன்டெலெக்சுவல், எமோஷ்னல் இதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் ஸ்பிரிச்சுவாலிட்டி அவ்வளோ பேச மாட்டாங்க. இது வந்து வெஸ்டர்ன் இதில். ஆனால் நம்மளுடைய தேசத்தில் வந்து இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தேசத்துலேயும் நாம் வந்து அவங்கள வந்து நாம் வந்து அவங்கள பார்த்து நாம் வந்து இமிட்டேட் பண்ணுறோம். அதாவது அவங்கள நாம் வந்து பிரதிபலிக்கிறோம். நம்ம ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், நம்ம பேசுகிறது, நம்மளுடைய எல்லாமே வந்து நமக்கு வந்து அவங்கள நாம் வந்து இது பண்ணுறோம். ஆனால் உண்மையில் ஆன்மீகம் தான் நம்மளுடைய முதுகெலும்பு அப்படின்றது விவேகானந்தர் சொல்கிறார், ஆண்டாள் சொல்கிறார். இறைவனை நாம் வந்து உணர்ந்து கொண்டு இறை தத்துவத்தை நாம் உள்வாங்கி கொண்டு செயல்படுவது தான் வாழ்க்கையோட அழகு. சின்ன வயசுலேயே நாம் அதை தெரிஞ்சுக்கணுன்றது வந்து ஆண்டாள் வந்து அவங்க தோழிக்கெல்லாம் சொல்லி அவங்க தோழியெல்லாம் சேர்ந்து இறைவனை போய் பார்க்கறதுக்காக கோயிலுக்கு முன்னாடி போயிட்டாங்க. எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டாங்க. இதை வந்து ஒரு காரியத்தில் வந்து எப்பயுமே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் கவனமாக இருக்கணும். எங்கே கவனக்குறைவு நடுவில் வந்தால் கூட அந்த சின்ன கவனக்குறைவுனால அந்த காரியமே இதுவாகிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா ராத்திரி வந்து செல்லை சார்ஜ் போடுவாங்க. அந்த சார்ஜ் போடும்போது சுவிட்சை போடாமல் போயிடுவாங்க. அதனால காலையில் வரைக்கும் சார்ஜே இருக்காது. அப்போ என்னன்னா, ஒரு சின்ன காரியமாக இருந்தால் கூட அதில் முழு கவனம் செலுத்தினா தான் அந்த காரியம் முடிவடையும்ன்றது மாதிரி. இது எதுக்காக சொல்கிறோன்னா, இவ்வளோ திரட்டிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் கிரிக்கெட் விளையாட போவாங்க கிரவுண்டுக்கு, கஷ்டப்பட்டு விளையாட போயிடுவாங்க. கிரவுண்டில் போயிட்டு அந்த வாட்ச்மேன் கிட்ட போய் சண்டை போடுவாங்க. அந்த வாட்ச்மேன் விட மாட்டேன்னு அவங்கள வந்து சொல்லிட்டு இருப்பார். இவ்வளோ கடைசியாக திரட்டிட்டு போய் கடைசியில் வாட்ச்மேன் கிட்ட சண்டை போட்டு உள்ளே போக முடியாத மாதிரி போயிடும். வேற ஏதாவது கிரவுண்டு தேடிட்டு இருப்பாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போனா நாம் ரொம்ப பணிவோடையும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது இப்போ நம்ம வந்து இதை பணிவு பொறுமை வந்து ஒரு காரியத்தை செய்யும் போதும் அதை செய்து நாம் அதில் நாம் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்த பிறகும் அது தேவை. இப்போ பணிவும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இதை கூட வள்ளுவர் வந்து ஒரு அழகாக ஒரு திருக்குறளில் சொல்கிறாரு, அதை நம்ம பார்க்கலாம். என்ன சொல்கிறாருன்னா பாருங்க, என்ன சொல்கிறார் பாருங்க. எல்லாருக்கும் நன்றாம் பணிதர் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படின்றார். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. அடங்கி வாழ்தல் எல்லோருக்கும் நல்லது, அதிலும் செல்வர்க்கு அது மற்றொரு சிறந்த செல்வமாகும். இந்த பாட்டில் வந்து ஒன்றும் பெரிய விஷயமே இருக்காது. கதவு திறந்து விடுப்பா நான் போறேன்னு சொல்றாங்க ஆண்டாள். யார்கிட்ட? அந்த காவலாளிகிட்ட, அந்த கோயில் காவலாளிகிட்ட கதவு திறந்து விடுங்க நான் போயிடுறேன்னு சொல்லணும். இந்த ஒரு பாட்டாக எழுதணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ மூலவருக்கு உள்ள இருக்கக்கூடிய இறைவனுக்கு மதிப்பு இருக்கோ அதே அளவுக்கு வெளியில இருக்கக்கூடிய காவலாளிக்கும் மதிப்பு இருக்குங்க. அதாவது இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஆண்டாள் வந்து இந்த பாடல் மூலமா இங்க இருக்கக்கூடிய எல்லாத்திற்கும் ஒரு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்குன்றத காட்டுறாங்க. சரி, காவலாளி தானே, நான் வந்து பெரிய கடவுள் பக்தன், தரையா கதவு அப்படின்னு சொல்லலாமா?
அப்படின்ற மாதிரி ஒரு அங்கே இங்கீதம் இல்லாமல் அவங்கள நடத்தக்கூடாது. அவங்க வந்து யாராக இருந்தாலுமே ஒரு ஆஃபீஸ்லேயே கூட அவங்க வந்து ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு துறையில் எந்த துறையில் இருந்தாலுமே அவங்க வந்து கீழே வேலை செய்கிறாங்கனாலும் ஒரு எப்படி இது வள்ளுவர் இது ஒரு இதில் சொல்லுவார், வள்ளுவரும் சொல்லுவார், ஒரு ஆணி இல்லாமல் ஒரு ஆணியோ இல்லை நம்ம இது சொல்கிறோம் பார்த்தீங்களா, கீன்னு சொல்லுவாங்க, உளின்னு சொல்லுவாங்க. இந்த உளி இல்லைன்னா அந்த வண்டி சக்கரம் ஓடாது. அந்த உளி சின்னது தான், அதோட மதிப்பு கம்மியாக இருக்கலாம், ஆனால் அது இல்லைன்னா ஓடாது. இப்போ ஆஃபீஸில் வந்து டாய்லெட் கழுவுற ஆள் வரலன்னா ஆஃபீஸ் நாறி போயிடும், பெருக்கிறவ வரலன்னா இதுவாகிடும். அப்போ எல்லாருக்குமே அங்கே மரியாதை இருக்குது. எல்லாருமே இதில் வந்து நமக்கு எல்லாருமே கை கோர்த்தாதான் அந்த காரியங்கள் சாத்தியமாகும். இவன் வந்து கோயில் துடைக்கிறவன் தான், பெருக்கிறவன் தான், நம்ம கேவலமாக நடத்தக்கூடாது. அவங்களையும் நாம் மரியாதை நடத்தணும். கொஞ்சம் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆண்டாலும் அவங்க நண்பர்களும் போயிட்டு கொஞ்சம் திறந்து விடுங்க, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எல்லாரும் குளிச்சுட்டு தூய்மையாக வந்திருக்கோம், நாங்கள் இறைவனை போய் நாங்கள் திருப்பள்ளி எழுச்சி பாட போகிறோம், இறைவனை நாங்கள் எழுப்ப போகிறோம் அப்படின்னு. இறைவனை எழுப்ப முடியுமா? இறைவன் வந்து என்றைக்குமே எழுப்ப முடியாது. இறைவன் எப்பவுமே வந்து விழிப்போடு தான் இருக்கக்கூடியவர். அதாவது என்னென்னா, இறை தத்துவத்தை எங்களுக்குள் நாங்கள் எழுப்ப போகிறோம், எங்களை நாங்கள் எல்லாரும் கூட்டமாக வந்திருக்கோம், நாங்கள் வந்து இறைவனை நோக்கி பாடி அவனை பற்றி உணர்ந்து நாங்கள் வந்து இன்று காலை பொழுதை ஆரம்பிப்பதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணிவோட சொல்கிறார். இதை வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு ரெண்டு உதாரணம் சொல்கிறோம் உங்களுக்கு. அம்பரீஷன் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா வந்து ஏகாதசி விரதம் இருக்கான். அந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது துர்வாசர் வந்துட்டு, துர்வாசர்ன்றவர் வந்து ஒரு ரிஷி, அவர் ரொம்ப கோவப்படுவார். அவர் என்ன பண்ணுறாருன்னா வராரு, வந்து அம்பரீஷன் கிட்ட வந்துட்டு, நான் வரேன், நான் வந்திருக்கேன், எனக்கு இது சாப்பாடு ரெடி பண்ணு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அம்பரீஷன் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிடுறான், நீ என்னோட சேர்ந்து சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்கிறாரு. இவன் வந்து விரதத்தில் இருக்கான், விரத காலம் முடியலை. என்ன பண்ணுறான்னா, அதுக்கு இல்லாமல் விரதம் முடிக்கிறதுக்கு நடுவில் வந்து ஒரு கரெக்டாக முடிக்கிற நேரத்தில் ஒரு இது எடுக்கணும், தீர்த்தம் எடுக்கணும். அவன் என்ன பண்ணுறான்னா, இவர் வர்றதுக்கு முன்னாடி அந்த தீர்த்தத்தை எடுக்கிறான். கரெக்டான நேரத்தில் எடுக்கணும், அந்த பிரேக் பண்ணி அந்த விரதத்தை பிரேக் பண்ணி எடுக்கணும். அந்த இடத்துல அவன் துளசி தண்ணி எடுக்கிறான். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னைய நீ அவமானம், நான் வராமே நீ எடுத்துக்கிட்டியே அப்படின்ற மாதிரி அவர் வந்து அம்பரீஷனை வந்து சபிக்கிறார். ஆனால் அம்பரீஷனுக்கு என்ன ஆகுதுன்னா, இவர் அம்பரீஷன் வந்து ஏகாதசி விரதத்தை முழுமையாக ஒழுங்காக இருந்ததுனால அவனை வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த சக்கரம் வந்து துர்வாசரை திருத்துது. அவர் வந்து ஒவ்வொரு லோகமாக ஓடுறாரு. அதுக்கப்புறம் அம்பரீஷன் கிட்ட வந்து அவர் வந்து இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் தான் அந்த அவரை வந்து அது மன்னித்து விடுகிறது. இது எதற்காக சொல்கிறோன்னா, கோபப்படுறது வந்து பணிவாக இருந்தாருன்னா அவர் வந்து ஏன் அம்பரீஷன் வந்து இது பண்ணான்றது புரிஞ்சிருந்திருக்கலாம். கோபப்பட்டதுனால அவரால் புரிஞ்சிக்க முடியலை. கடைசியில் இறைவனே வந்து காப்பாற்றுறார். இதே மாதிரி தான் இன்னொரு இடத்துல என்ன ஆகுதுன்னா, ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து கைலாசத்தில் சிவனை நோக்கி போயிட்டு இருக்கான். நந்தி பகவான் வந்து தடுக்கிறார்.
நந்தி பகவானை வந்து இவன் என்ன பண்றான்னா அவமானப்படுத்திட்டு போகிறான். ஏன்னா தபஸ் பண்ணியிருக்கான் கடவுள், நான் வந்து கடவுளை வந்து நல்லா வழிபட்டிருக்கேன், என்கிட்ட தவம் இருக்குது, நான் வந்து நிறைய எனக்கு வந்து நான் ரொம்ப தபஸ் இருக்குன்னு நினச்சி அவன் மேலே கௌரவம்னால நந்தி பகவானை அவமானித்து போகிறான். அடித்த மாதிரியே கூட சொல்கிறாங்க. அப்புறம் தான் அது அந்த நந்தி பகவான் தான் பின்னாடி ஆஞ்சநேயராக வராரு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நாம் செய்த வந்து அப்போ என்ன விஷயம்னா, நான் கொஞ்சம் நம்ம சாமி மேலே பக்தியாக இருக்கோம், நம்ம வந்து கடவுள் மேலே வந்து ரொம்ப இதுவாக இருக்கோம்னா நமக்கு கர்வம் வந்துடும். நான்லாம் பெரிய ஆள், எனக்கு தான் எல்லாம் தெரியும்ன்றது. அந்த இடத்துல வந்து அந்த கர்வமும் கூட வரக்கூடாதுன்றது தான் ஆண்டாள் சொல்கிறாங்க. நாம் வந்து பணிவும் பொறுமையும் நாம் வெற்றி அடைந்தாலும் முக்கியம். அதுதான் பெரிய செல்வம். ஒரு செல்வத்தில் இருக்கவனுக்கு அது இன்னும் அழகுன்னு சொல்கிறார். ஆல்ரெடி செல்வம் இருக்கவனுக்கு இது இன்னும் ரொம்ப அழகுன்னு சொல்கிறார். அப்போ அந்த பணிவும் பொறுமையும். இப்போ இது இன்னும் ஒரு அழகான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம தாயக்கட்டை ஆடுவோம். தாயக்கட்டை ஆடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொறுமையாக உருட்டிகிட்டே சாமியை வேண்டி வேண்டி உருட்டுவாங்க எல்லாரும். எங்கேயாவது பாம்பில் கடிச்சு கீழே இறங்கிடுவோமான்ட்டு உருட்டிக்கிட்டே இருப்பான். கடைசியில் ஒரு பெரிய பாம்பு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல போனால் தான் பரமபதம் மேலே போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அவன் பணிவு இல்லாமல் கொஞ்சம் ஆணவத்தில் போட்டான்னா திடீர்னு ஏதாவது அந்த பாம்பில் மாட்டிடுவான். கடைசியில் கீழே போய் நிற்பான். அவன் தான் முன்னாடி போயிட்டு இருப்பான் பெருசாக. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பரமபதம் விளையாட்டு மாதிரி தாங்க. அதாவது என்னென்னா, நாம் ரொம்ப பணிவுடனும் இதுவோடையும் போகணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் வாழ்க்கையில் வந்து இது வந்து ஆதிசங்கரும் சொல்கிறார், நாம் இறக்குற வரைக்கும் வந்து நம்மக்கிட்ட வந்து இறைவன்கிட்ட வந்து நம்ம வந்து ரொம்ப பணிவாக இருக்கணுமா. ஏன்னா நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன்னு நினச்சா அப்போ தான் இறைவன் வந்து ஒரு கொட்டுற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுப்பார். இப்போ ராவணன் பாருங்க, கடைசியில் வந்து சீதையின் மோகத்தினால காமத்தினால அழியிறான். சூரபத்மன் பாருங்க, தன்னோட அகங்காரத்தினால அழியிறான். இந்த மாதிரி இரண்ய கசிபு, இரண்யாக்ஷன், நிறைய பேர் இதுதான் விஷயங்கள். அதனால் நமக்கு வந்து இரண்ய கசிபு இரண்யாக்ஷனே வந்து துவாரபாலர்களாக இருந்தவர்கள்னு சொல்கிறாங்க. சூரபத்மன் வந்து கணங்களில் ஒருத்தராக இருந்தவங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்ததுக்கு காரணமே வந்து பணிவு இல்லாதனால தான் வராங்கன்றாங்க. அப்போ நம்மக்கிட்ட ஒரு சின்ன குறைவு இருந்தால் கூட நாம் வந்து அதற்காக ஒரு பிறப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத வந்து அதை வந்து இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, நமக்கு கிருஷ்ணர் வந்து இங்கே பறை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். பறைன்றது வந்து இங்கே ரெண்டு சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு முன்னாடியே இதை வந்து உங்களுக்கு முகவுரையாக கொடுத்துருக்கேன். பறைன்றது இங்கே ஞானத்தை குறிக்குது, வெறும் வாத்தியத்தை குறிக்குதுன்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. மேலோட்டமாக பார்த்தா வாத்தியம் மாதிரி தெரியலாம். இங்கே வந்து பறைன்றது ஞானத்தை இறைவன் எனக்கு எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான் அப்படின்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இந்த இடத்துல வந்து நாங்கள் ஆயர் சிறுமியர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆழமான ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே ஆண்டாள் வந்து தான் தான் அந்த ஆயர் கோபிகளாக இருந்த பெண்கள் தான் நாங்கன்ற மாதிரி மறைமுகமாக சொல்கிறாங்க. இது எதற்காகன்னா, அந்த ஆண்டாள் வந்து சாதாரண ஆள் இல்லைங்க. அந்த முன்னாடி ராதேவா கிருஷ்ணரோட இருந்த அதே ஆண்டாள் தான் இங்கே இருந்திருக்க அப்படின்ற மாதிரியும் நாம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் அந்த ஆண்டாள், அந்த ராதை தான் இந்த ஆண்டாள், அந்த சீதை தான் இந்த ஆண்டாள், அந்த லக்ஷ்மி தான் இந்த ஆண்டாள், வேற யாரும் இல்லைன்றதை மறைமுகமாகவும் இங்கே காட்டுற மாதிரி இருக்குது. அதாவது என்னென்னா, ரிஷிகள் வந்து தன் மகான்கள் வந்து பிறரை மேலே எழுப்புறதுக்காக தான் பிறந்து பிறந்து பிறர்களை கீழே இருக்கவங்களை மேலே எழுப்புறான், மேலே கொண்டு வராங்களாம் அப்படின்றதையும் இங்கே ஒரு மறைமுகமான ஆழமான கருத்து இருக்கு. மேலும் கருத்துக்களை நாம் அடுத்த பாடல்களையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருவாடிபுரத்து ஜெகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 143 முன்றுரைத்தால் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே.